பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியில் இருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 4, இறை வார்த்தை 22. இயேசுவின் வாயில் இருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லோரும் அவரை பாராட்டினர். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, மீண்டும் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க எங்கள் நடுவிலே கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் பொருட்டு எங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்காக உமக்கு நன்றி. எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த அதிகாலையிலே உடல் ஆரோக்கியத்தோடு எழுந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி ஜெபிக்க இந்த பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. இரவு பொழுதிலே எங்களை வேலியடைத்து பாதுகாத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. சாத்தானுடைய கரத்தில் விழுந்து விடாதபடி வாழ அனுதினமும் எங்களை உருவாக்கி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உண்ண உணவும் உடுக்க உடையும் கொடுத்து அனுதினமும் எங்களுடைய அடிப்படை தேவையை சந்தித்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் குடும்பத்தோடு இணைந்து வாழ, மனைவியோடு இணைந்து வாழ, கணவரோடு இணைந்து வாழ, பிள்ளைகளை பார்த்து மகிழ்ச்சி கொள்ள இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அநேக முறை நாங்கள் நன்றி அற்றவர்களாக இருந்திருக்கின்றோம். அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் உமது கரத்திலிருந்து பெற்றுக்கொண்டு ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்திலே உம்மை தேடாதபடி வாழ்ந்த நாட்கள் உண்டு. உமக்கு நன்றி செலுத்தாதபடி மனிதர்களை பெருமைப்படுத்தி மனிதர்களை உயர்த்தி அலைந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே உமது பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் எங்களை நிரப்புவீராக. பரிசுத்த ஆவி கடந்து வர தடையாய் இருக்கக்கூடிய எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் அனைவருமே பாவிகள். நாங்கள் அனைவருமே நீர் கொடுத்த மேன்மையையும் அழகையும் இழந்து போய் இருக்கின்றோம். நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை இழந்து அனுதினமும் நாங்கள் தவிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே, நீர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக வாழ நாங்கள் பாவத்தை விட்டு ஓடவும், பாவத்திற்கு துணை போய் விடாதபடி இருக்கவும், பாவ சிந்தனைகளை அப்புறப்படுத்தவும், உமது வார்த்தையில் தியானமாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் வாசிக்கின்றோமே யோசுவா 1வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையிலே, திருச்சட்ட நூலை உன் கண்ணில் இருந்து அகற்றாதே, இரவும் பகலும் இதை தியானித்து நீ நடந்தால் நீ செல்கின்ற இடமெல்லாம் வெற்றி பெறுவாய் என்று யோசுவாவுக்கு வாக்கு கொடுத்தீரே. அதே வாக்கை நீர் எங்களுக்கு தருகிறீரே ஐயா. நாங்கள் செல்கின்ற இடமெல்லாம் வெற்றி பெறவும், நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி பெறவும், தொழிலில் வெற்றி பெறவும், படிப்பில் வெற்றி பெறவும், நாங்கள் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில் வெற்றி பெற்று என் ஆண்டவர் அமைத்து கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் நாங்கள் இந்த நாளிலே உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் சுவாமி. தகப்பனே, உமது வார்த்தைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. உமது வார்த்தையின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வார்த்தையை கொடுத்தீரே. உமது வாயில் இருந்து வந்த அருள் மொழிகளை கேட்டு வியப்புற்று இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லோரும் உம்மை பாராட்டினார்களே. அதே போல் தகப்பனே, நாங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையிலே என் ஆண்டவரை பாராட்டி, என் ஆண்டவரை மேன்மைப்படுத்தி, என் ஆண்டவருடைய வார்த்தையை மட்டுமே பேசி நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. வல்லமை உள்ள தெய்வமாய் எங்களோடு இருக்கின்றீர். விடுதலை அளிக்கக்கூடிய தெய்வமாய் எங்களோடு கூட இருக்கின்றீர். அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். வல்லமையோடு எங்களோடு கடந்து வருகின்றீர். தகப்பனே, நாங்கள் செய்த பாவத்திற்காக மனம் வருந்துகின்றோம். யார் யாரெல்லாம் பாவம் செய்து இந்த நாளிலே என் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றேன், குடும்ப சூழ்நிலையில் நான் ஏமாற்றி இருக்கின்றேன், உடல் இச்சைகளில் விழுந்து அநேகருடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கின்றேன், இதோ இந்த நாளில் மனம் திருந்தி மனம் மாறி வந்திருக்கிறேன் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அவர்களுடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நீர் சிந்திய இரத்தத்தினால் தூய்மைப்படுத்தி அவர்களை ஆசீர்வதித்து இந்த நாளிலே புனிதப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யோவான் நற்செய்தி 20வது அதிகாரம் 22வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீர் சீடர்கள் மீது பரிசுத்த ஆவியானவரை ஊதி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று நீர் வாக்கு கொடுத்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானுடைய துணையை பெற்றுக்கொள்ளவும், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளவும், பரிசுத்த ஆவியானுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலே என்னை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, எனக்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உமது வார்த்தைகளையும் உமது ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்க நீர் என்னை ஒரு பாத்திரமாக பயன்படுத்தி கொண்டு இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. உடல் உள்ள சுகத்தை தாரும். தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காக ஜெபிக்கக்கூடிய ஆற்றலையும் இறை வார்த்தையின் ஞானத்தையும் எனக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அதே போல் யார் யாரெல்லாம் என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு போதும், என் ஆண்டவருடைய கரங்களில் நான் அழகிய குழந்தையாய் தவழ்வேன் என்று சொல்லி அதிகாலையிலே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையோடு சேர்ந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் ஆசீர்வதியும். அதிகாலையில் எழுந்து என்னோடு இணைந்து ஒவ்வொருவரும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே ஆண்டவரே, அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் நீர் கருணை கண் பார்ப்பீராக. அவர்களுக்கு விசுவாசத்தை கொடுப்பீராக. இழந்து போன விசுவாசத்தை அதிகரிப்பீராக. இறை வார்த்தையின் ஞானத்தை இன்னும் அதிகமாக கொடுப்பீராக. நீர் விட்டு சென்ற சமாதானத்தை கொடுப்பீராக. உள்ளம் கலங்காமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. மனம் திரும்பி திருந்தி வரக்கூடிய பிள்ளைகள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக் கொள்வார்கள் ஆக. ஆண்டவரே, எபேசியர் 5:33 வாசிக்கின்றோமே, எப்படியும் உங்களுள் ஒவ்வொருவரும் தம் மீது தம் அன்பு கொள்வது போல் தம் மனைவியின் மீதும் அன்பு செலுத்த வேண்டும், மனைவியும் தன் கணவர் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று. ஆம் தகப்பனே, கணவன் மனைவி இருவரும் அன்பு செய்து பாசத்தோடும் நேசத்தோடும் வாழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் உம்மை விட்டு விலகி சென்றார்களோ, யார் யாரெல்லாம் திருச்சபையை விட்டு விலகி சென்றார்களோ, அவர்கள் அனைவரும் என் ஆண்டவரை நோக்கி திரும்பி வந்து தாய் திருச்சபையில் இணைந்து என் ஆண்டவருடைய மகிமையை கண்டு என் ஆண்டவரை போற்றி புகழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். கண் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். காது சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தொண்டை சம்பந்தமான கேன்சர் நோயினாலும் பல வகையான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலும் வாய் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உமது முள் முடியில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த ரத்தம் அவர்களை தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களை செய்கிறவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்ததை போல அவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து ஆண்டவரே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
இந்த காலை நேரத்திலே நீர் எங்களுடைய குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் எங்கள் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாயே எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.